திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா. ஏங்க அந்த கூமாப்பட்டிக்காரனை புடிச்சிட்டேங்க.
இவரு தாங்க அந்த கூமாப்பட்டி.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இங்க அல்வா வந்தா கிடைக்கும்?
இந்த கடைக்கு ஏன் இருட்டுக்கடை அல்வான்னு வந்தது? அது ரொம்ப நேரம் நிறைய பேர் கேட்குறாங்க, எதனாலும் சொல்லுங்களேன்.
இதுதான் இருட்டுக்கடையோட அல்வாவோட உண்மையான பேர். ஏன் அப்படி திருப்பதிக்கு லட்டு மாதிரி திருநெல்வேலிக்கு அல்வா இல்லையா? திருநெல்வேலிக்கு வந்தா இருட்டுக்கடை போய் கட்டாயம் அல்வா சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை. நாங்கள் இப்போ திருநெல்வேலி வர்றது மூணாவது டைம்.
ஆமாம், ரெண்டு மூணு
ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம வந்து இருட்டு கடைக்கு போகவே இல்லை.
அதான் என்னன்னா, வந்த டைம்லாம் அல்வா விற்கிற டைம் இல்லை, காலையில் வருவோம். ஆனால் அல்வா ஈவினிங் தான் கிடைக்கும்பாங்க, இல்லை முடிஞ்சதுக்கப்புறம் வருவோம். இப்போ தெய்வதாரமாக நமக்கு அல்வா வித்துட்டு இருக்கிறாங்க.
நம்ம வித்துட்டு கடையை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆ, கடை அந்த மூலையில் தான் இருக்குது.
கடை இருட்டா இருக்கா வெளிச்சமா இருக்கா?
கடையெல்லாம் வெளிச்சமாக தான் இருக்குது, நிறைய கூட்டம் இருக்குது.
ஆமாம்
அந்த கூட்டமெல்லாம் கிளம்புறதுக்குள்ள நம்ம போய் வாங்கிடுவாங்க.
ஆமாம், இருட்டுக்கடை அல்வா தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆசை இருட்டுக்கடை அல்வா இருட்டுக்கடை அல்வான்னு நம்ம காதால கேட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு தான் அது நடக்க போகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலோட தேர் எல்லாம் இருக்கும். நல்லா பிரம்மாண்டமான தேர். அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோம், தொடர்ந்து வாங்க. இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பான ஏரியா. ஏன்னா கோயில் இருக்கிறதுனால கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு கடை இருக்கு பாருங்க, ஆனால் கடையில் போர்டு இல்லை.
இதுதான் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவா?
இதுதான் அந்த திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா. நல்ல பிஸியான பஜாரு. அந்த பஜாருக்கு முன்னாடி ஆப்போசிட்ல கோவில் இருக்கு. கோவிலுக்கு ஆப்போசிட்லயே அந்த இருட்டுக்கடை அல்வா இருக்கு. கியூல தான் நின்று வாங்கணும்னு சொன்னாங்க. ஆனா கூட்டம்லாம் ஒன்றும் தெரியல. என்ன சம்பவம்?
ஆமாம், நெல்லையப்பர் கோயிலுக்கு ஆப்போசிட்டே இருக்குது. கியூ நிற்கணும், ஒரு மணி நேரம் நிற்கணும்னாங்க.
கூட்டம் முடிஞ்சா?
கூட்டம் முடிஞ்சுதாம்மா?
எவ்வளோ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இங்கே அல்வா இருக்கும்?
மூணு மூணு பத்து மணி வரைக்கும் உண்டு.
நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குமா? ஏங்க எட்டு மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேற காரை வேகமா ஓட்டிட்டு வந்தேன்.
எத்தனை மணி? அப்படி தான் ஆன்லைன் அப்படி தான் ஆன்லைனில் போட்டிருந்தாங்க.
என்கிட்ட சொன்னார் எட்டு மணியோட முடிஞ்சிருங்க வேகமா போனேன்னு.
எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க?
அஞ்சு
அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும்.
நைட் பத்து மணி.
ஓகே, சரிண்ணா.
நைட்டு பத்து மணி வரைக்கும். சூப்பர்ண்ணே.
இங்கே என்னென்ன அல்வா கிடைக்குண்ணா?
இது ஒரே ஒரிஜினல் நெய் அல்வா தான்,
ஒரே ஒரு அல்வா தான், ஃப்ளேவர் எல்லாம் கிடையாது.
பிள்ளைகள் கிடையாது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ரைட் வாங்க, நம்ம முதல்ல அல்வா வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
நாம் ஆ நான் வந்த நேரம் நல்ல நேரம் நினைக்கிறேன், அதனால தான் கூட்டம் கம்மியாக இருக்குது.
அதே தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு தனியாக அல்வா தருவீங்களா? கொடுங்கண்ணா, ஒரு ரெண்டு அல்வா கொடுங்க. நான் இங்கே எத்தனை மணி வரை நான் கடை இருக்கும்?
சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும்.
எதுவும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறீங்களா இல்லை முதல்ல இருந்ததை
ஆமாம், முதலோட இந்த டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணி.
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க? Right, okay. என்னன்னா எனக்கு எட்டு மணி வரைக்கும் தான் கடை இருக்குன்ட்டாரு. ரைட், ஓகேண்ணா, சந்தோஷம். அல்வா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதுதான் அந்த அல்வா. என்ன?
யாரெல்லாம் முதல்ல யாரெல்லாம் திருநெல்வேலியில் சாப்பிட்ருக்கீங்கன்னு முதல்ல கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஆமாம்,
ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இன்னைக்கு தான் சாப்பிட போகிறோம். சரி,
வாங்க நம்ம ஓரமாக போயிடலாம்.
ஆமாம்,
கூட்டமாகவே இருக்குது.
அதாவது என்னன்னா அந்த அல்வா கொஞ்சம் எடுத்தோன்னே கொஞ்சம் இதுவாக வரணும் இல்லையா, இது கொஞ்சம் அந்த டைட்டாக இருக்குது.
ம் ம்
பார்த்தா உங்களுக்கு தெரியுது, அப்படியே அந்த டைட்டாக இருக்குது பாருங்க.
நெய் அல்வா அப்படிதான் இருக்கும்.
ஓ
கையில் ஒட்டாது.
ம்
அதான்
அப்படியே நல்லா வலுவலுன்னு இருக்குது.
நெய்யோட வாசனை தான், வாயில் வச்சோன்னா அந்த நெய்யோட வாசனை தான்.
ம்
நார்மலாக நம்ம கோதுமை அல்வா நம்ம சாப்பிடுவோம், கொஞ்சம் நைஸாக இருக்கும். இது எப்படின்னா இங்கே பாருங்க, இந்த கையில் அமுக்கணும்னா நம்மளுக்கு அது தெரியுது பாருங்க, இப்படி கட் ஆகாது, ஒட்டிகிட்டு தான் இருக்குது. கட் பண்ணி நம்ம தான் இந்த மாதிரி எடுக்கணும் போல இருக்கு.
கையில் ஒட்டாது.
நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் நல்லா அருமையாக இருக்குது.
எப்படி இருக்கு
கையில் ஒட்டல, பிக்கும் வர மாட்டேங்குது.
திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா? நல்லா இருக்கு சம்பகான்.
ம் எனக்கு கையில் அப்படியே நெய்யோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இருட்டு கடைக்கு வந்து சாப்பிடணுன்னு, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்குது.
இதில் என்ன கொடுமைனா, இவ்வளோ பேரை பார்க்க வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றோம் பாருங்க. அதை விட பெரிய கொடுமைனா அந்த கேமராமேன் பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்தாங்க கேமராமேன் சாப்பிடுங்க. ரைட், அவனை ஊட்டி விட்டாச்சு.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அதாவது என்னன்னா, இந்த ஒரு ட்ரிப்பு தராங்க இல்லையா, அதுவே நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு தகட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. இப்போ நம்ம வாங்கினது எவ்வளோ அளவு இருக்கும்?
எழுபது கிராம் அதுவே சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாகிடுது. ம்
ஆனால் உண்மையிலேயே அல்வாவில் ஒரு தனித்துவமான ஒரு சுவை தெரியுது. நம்ம காமனாக ரெகுலராக நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்ற அல்வாவுக்கும் இந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற அல்வாவுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது.
நல்லா இருக்குது.
ஏங்க அந்த கூமாப்பட்டிக்காரன் நான் புடிச்சிட்டேங்க.
இவரு தாங்க அந்த கோமாப்பட்டிக்காரரு.
இவரு தான் அந்த கூமாப்பட்டிக்காரன்,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஐயா
நம்ம சப்ஸ்கிரைபர். ஆமா ஏங்க, உண்மையிலேயே கூமாப்பட்டி அப்படிதான் இருக்கா? ஆ இல்லை இல்லை இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்களே. சரி சரி, அல்வா வாங்க தான் வந்தீங்களா?
இல்லை, நான் இங்கே ஹாஸ்டலில்.
ஹாஸ்டல்லையா?
இங்கே அல்வா சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, சாப்பிட்டோம். இப்போ தான் சாப்பிட்டோம்.
எப்படி இருக்குது?
நீங்கள் எங்களை கவனிக்கல, நாங்கள் சாப்பிட்டோம்.
ஓ அப்படியா, ஃபர்ஸ்ட் டைமா இல்லை நீங்களும் நிறைய டைம்
அப்படியா? சரி, எப்படி இருக்குது அல்வா சார்?
இல்லை, நாங்கள் நிறைய டைம் வந்தோம்.
வந்திருக்கீங்களா? அல்வா எப்படி இருக்கு? திருநெல்வேலி அல்வா, இருட்டுக்கடை அல்வா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதாவது கூமாப்பட்டி உண்மையிலேயே அப்படிதான் இருக்காமா சொல்றாப்புல. கூமாப்பட்டிக்காரங்க எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம உங்க ஊர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க.
இவர்
இவரு கூமாப்பட்டிக்காரம்மா. கூமாப்பட்டிக்காரங்களா இருந்தா உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. கூமாப்பட்டில உங்க வீடு எங்க இருக்குங்க?
பள்ளிவாசல் தெரு.
பள்ளிவாசல் தெரு.
அண்ணா முகமது மர்சூக்.
உங்க பேர் என்ன?
கூமாப்பட்டி முகமது மர்ஜூக்கே எத்தனை பேருக்கு தெரியும்? கமெண்ட்ல சொல்லுங்க. கூமாப்பட்டி உண்மையிலேயே அப்படிதான் இருக்கான்னு தெரியணும். நான் அல்வா வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு போய் சேர்க்கறது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆயிரும். ஆனா அந்த ஒரு வாரம் அது நல்லா இருக்குமா, எப்படி இருக்கும், இதோட செல்ஃப் லைஃப் என்ன அப்படின்னு நம்ம கேட்டுருவோம். ஆனா அந்த அல்வா எவ்வளவு நாள்ல கெடாம இருக்கும்?
நாங்கள் ஒரு மாதம் வந்து ரேட்டு கொடுத்துருக்கோம்.
சரி, ஆ,
ஒன் இயர் ஆர்என்டி பண்ணியிருக்கோம். நார்மல் டெம்பரேச்சர், ஹை டெம்பரேச்சர். அதனால் நீங்கள் வெளியில் வச்சாலுமே பேக்கிங்லேயே இருந்தாலுமே அல்வா கெட்டு போகாது.
எவ்வளோ நாள் வச்சுக்கலான்றீங்க?
நீங்கள் ஒரு நாலு மாதம் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் வச்சுக்கலாம்.
நாலு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம்.
பேக்கிங்லேயே இருந்தாலும் அல்வா கெட்டு போகாது.
இப்போ எனக்கு இந்த இங்கே சாப்பிட கொடுத்தீங்களா, அது எவ்வளோ கிராம் அல்வா? அது
அது வந்து ஒரு வாழை இலை கணக்கு தான் சார், கிராம் கணக்கு கிடையாது.
ஓ, கிராம் இல்லையா? சரி, வாழையில என்ன ரேட்டுக்கு நம்ம தரோம்?
ஆமாம் சார், வாழை இலை கணக்கு. அது முப்பது ரூபா வரும். முப்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கிலோ என்ன ரேட்டுக்கு தரோம்?
நானூறுரூபா.
இப்போ அல்வா இல்லாமல் நம்ம கடையில் வேற என்னென்ன இருக்கு?
இங்கே அல்வா மட்டும்தான். பக்கத்தில் நம்மளோட பிரான்ச் விசாகம் ஸ்வீட்ஸ், அங்கே சாவரி ஸ்வீட்ஸு, மஸ்கத் அல்வா, கருப்பட்டி அல்வா. இதே வரிசையில் பதினேழாவது கடை நம்ம கடை இருக்குது. அங்கே ஸ்வீட்ஸ் வெரைட்டிஸும் இருக்குது, காரம் ஐட்டமும் இருக்குது.
ஓகே, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இங்கே அல்வா வந்தால் கிடைக்கும்?
சரி, இங்கே சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் அல்வா கிடைக்கும்.
காலையில எதனால கிடைக்கிறது இல்லை?
காலையில் நம்ம வந்து தாத்தா காலத்துலேருந்து நமக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் கடை திறப்பாங்க.
சரிங்க.
காலையில் ப்ரிப்பரேஷன் நடக்கும், ஈவினிங் தான் கடை திறப்பாங்க.
எனக்கு ஒரு டவுட், அது அந்த வியாபாரம் போதுன்றதுனால கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்களா, இல்ல இது வந்து அளவான மக்களுக்கு தான் கொடுக்கணும்னு எதுவும் பிளானா?
ஆமாம், இல்லை நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும், அதே நேரத்தில் ரொம்ப தரமாக கொடுக்கணும். அதனால நம்ம அந்த மாதிரி பாரம்பரியம் மாறாமல் அப்படியே நம்ம பண்ணிக்கணும்.
சரிங்க. இப்போ அல்வா முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், க்ளோஸு.
க்ளோஸ் ஆ கிடையாது.
மறுபடியும் ரெடி பண்ணிலாம் கொடுக்கறது இல்லை. Right, okay. நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு அல்வா எப்போ போனால் கிடைக்கும், இந்த அல்வா வாங்கிட்டு போனால் எவ்வளோ நாள் கெடாமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. கிலோ நானூறு ரூபாய்க்கு தராங்க.
ரெண்டு அரை கிலோ
அது போய் இங்கே சாப்பிடவும் கொடுக்குறாங்க. ஆனால் கிராம் கணக்கு கிடையாது, அது ஒரு அந்த வாழை இலை கணக்குன்றாங்க சம்பத்கான்.
வாழை சும்மா கொஞ்சமாக கொடுக்குறாங்க. அதை வாங்கி டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம்.
சரி, உங்கள் வீட்டுக்கு எத்தனை கிலோ வேணும்?
என் வீட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கலாம்.
ரைட்டு, நான் எனக்கு ஒரு ரெண்டு கிலோ
ஆ இருந்தாலும் அவர்கிட்ட இன்னொரு கேள்வி இருக்குது, இருங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சொல்லுங்க.
அதை
சம்பத்கான் ரொம்ப நேரமாக நின்று யோசிச்சு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
இந்த கடைக்கு ஏன் இருட்டு கடை அல்வான்னு வந்தது? அது ரொம்ப நேரம் நிறைய பேர் கேட்குறாங்க, எதனாலும் சொல்லுங்களேன்.
நான் தாத்தா அந்த காலத்தில் அரிக்கன் லைட்டில் தான் வந்து வியாபாரம் பண்ணாங்க.
சரிங்க.
கரண்ட் வந்ததுக்கு அப்புறமும் அந்த அரிக்கன் லைட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் கேமரா
அதுக்கப்புறம் தான் ஒரு அறுபது நாற்பது வாட்ஸ் பல்ப், டியூப் லைட்லாம் வந்ததுக்கு அப்புறமும் அந்த நாற்பது வாட்ஸ் பல்ப்.
கொஞ்சம் இப்படி வாங்க.
ஓ
மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நம்ம கடை இருட்டாக இருக்கும். ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ஆயிடுச்சு.
ஓ
இப்போ நீ எங்கே நிற்க, அந்த இருட்டாக இருக்கும் பாரு, அந்த கடையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இருட்டு கடை இருட்டு கடைன்னு பேர் இருக்கும்.
ஆரம்பத்தில் எந்த வருஷத்துல ஆரம்பிச்சதுண்ணா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ஆரம்பிச்சது.
ஓகே.
கிருஷ்ணசிங் கிருஷ்ணசிங் பெரிய தாத்தா அவங்க தான் ஆரம்பிச்சாங்க.
இது எத்தனாவது ஜென்ரேஷனா இந்த கடை ஸ்டார்ட்?
Fourth generation.
Fourth generation. அதேங்க அப்பா.
கடைக்கு வந்து போர்டு ஏன் இல்லை? எனக்கு நான் வரையில, ஏன்னா இப்போ நான் வெளியூர், கூகுள் மேப் போட்டோன்னு கரெக்டாக இங்கே காமிக்குது. இப்போ இதுவே நான் வெளியூர்லேருந்து வந்தேன்னா ஓ இங்கே வச்சிருக்கீங்களா?
போர்டு டோரில் வச்சிருந்தேன், போர்டு டோரில் வச்சிருச்சோம்.
அப்போ இருட்டு கடையோட பேர் வந்து வேறங்க.
ஆக்சுவல் வந்து கடை பேர் வந்து கிருஷ்ணசிங் ஸ்வீட் ஸ்டால்.
சரி
பப்ளிக் கொடுத்த பேர் வந்து இருட்டு கடை.
மக்களே, எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா, இருட்டுக்கடை அல்வான்னுல அதுக்கு உண்மையான பேர் என்னன்னு பாருங்க. இங்க வாங்க சம்பத்கான், தெரியுதா?
ஆ
படிச்சிட்டீங்களா?
கிருஷ்ணா சிங் ஸ்வீட் ஸ்டால்.
இருட்டுக்கடை அல்வா, இதுதான் இருட்டுக்கடையோட அல்வாவோட உண்மையான பேர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு கடை இருக்கும், அந்த கடையில ஒருத்தர் இருப்பாரு, அவரோட பேரை சொல்லியே அந்த கடை டெவலப் ஆயிரும். அந்த மாதிரி இருட்டுல வச்சதுனால இந்த கடைக்கு இருட்டு கடைன்னு பேரு. ஆனா உண்மையான பேர் பாத்தீங்கன்னா இதுதான். இதுவே வந்து என்ன இங்க வந்தா தானே நம்மளுக்கு தெரியுது.
ஆமா, இந்த கடை உண்மை. அப்ப கிருஷ்ணா சிங்னா நார்த் இந்தியாவோ இந்தியன்ஸ் கடையோ ஒரு ஏன்னா ஸ்வீட் எல்லாம் நார்த் இந்தியாவில ஃபேமஸா இருக்கு.
இல்ல இவங்க அதேதான்.
ஒருவேளை அவர் இங்க வந்து செட்டில் ஆயிருக்கலாமோ?
இன்னொரு டவுட்டு சம்பத்கான், இந்த அல்வாவோட ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, நான் கேட்ட வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த காலத்து ராஜா இருக்காங்கல்ல, அந்த ராஜா வந்து இப்போ யானை படையெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த யானைக்கு வந்து உணவு கொடுக்கணும்ல, அப்போ பாகன் கூடவே இருப்பாரு, அதுக்கு தான் ரெகுலராக பார்ப்பாரு.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆமா.
அப்போ பாகன் என்ன சொன்னாலும் யானை கேட்கும்.
ஆமா.
ஆனால் ராஜாக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும்ல, அப்போ அந்த ராஜா வந்து அல்வா எடுத்துகிட்டு போயிட்டு யானைக்கு ஊட்டு வரம்மா.
ஆமா. ஆஹா.
அந்த அல்வாவோட டேஸ்ட்டை வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு ராஜா அம்மா ஞாபகம் வச்சுக்குமா. அப்போ வருஷத்துக்கு ஒரு டைமோ வருஷத்துக்கு ரெண்டு மூணு டைமோ ராஜா எப்போல்லாம் யானையை பார்க்குறாரோ ஆ அல்வா கொண்டு போய் யானைக்கு கொடுப்பாரு.
ஓ, ராஜா வரும்போது மட்டும் அல்வா கிடைக்கு. அதனால ராஜா மேல பெரிய ஆர்வமா இருக்கு.
ஆ அதனால ஆ யானையை வந்து நல்லா ஞாபகம் வச்சுப்போம். இது வந்து நான் கேட்ட வரலாறு.
இது உண்மையாங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், கம்மல்ல சொல்லுங்க, இல்லைன்னா இவர் எதுவும் ஃப்ரீயாக இருந்தாருன்னா கேட்டுருங்களேன்.
ஆ
அல்வாவோட வரலாறு என்னங்கன்னு கேட்டுருங்க.
ஆ அதை வேணா கேட்டுருவோம்.
ஆ அல்வாக்குன்னு வரலாறு என்னென்ன இருக்குது? இந்த அல்வா எப்படி வந்துச்சுங்க, அல்வாக்குன்னு உள்ள வரலாறு என்ன?
அல்வாக்கு வரலாறு அப்படின்னா எங்கள் தாத்தா அந்த காலத்தில் அவங்க அவங்களா ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு அல்வா நம்ம கோதுமை பால், நெய், சுகர், இது மூணும் தான். வேறு எந்த ஒரு இதுவும் கலப்படம் கிடையாது.
சரி.
எந்த ஒரு கெமிக்கலோ எந்த ஒரு இதுவும் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் கிடையாது.
ஆ
ஸோ இப்படி தான் அல்வா வந்து உருவாகி.
இதுதான் இதுதான் உங்களோட.
ஆமாம்,
இல்லை, நிறைய பேர் வந்து இந்த மன்னர் காலத்துல யானைக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்றாங்களே.
யானைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு ஸ்வீட் சார். இது இது வந்து இனிப்பு. இது வந்து இது இது வந்து ராஜஸ்தான்லேருந்து நாங்கள் வந்து ரா இங்கே ரா ராஜா ராஜாக்கள் காலத்தில் வந்து நம்ம வந்தது.
ஆ சரிங்க.
ஸோ அந்த அந்த ஸ்வீட் சாப்பிட்டு அவங்களுக்கு அது ஒரு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது எங்களுக்கு நாங்கள் பிஸ்னஸாகவே நாங்கள்
ரொம்ப பிஸியா இருக்காங்க, இதுக்கு மேலே நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு வந்தோமா, அல்வா வாங்கினோமா, டேஸ்ட் பார்த்தோமா, போனோமான்னு இருக்கணும். இருந்தாலும் மக்களுக்கு சில தகவல் கொடுக்கணும் இல்லையா? எங்களை மாதிரி நிறைய பேர் அது இருட்டுக்கடை அல்வானா என்னன்னு தெரியாது, எதனால இருட்டுக்கடை அல்வா இவ்வளவு கூட்டமா இருக்கு, இவ்வளவு ஃபேமஸா இருக்குன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருக்காரு, திருநெல்வேலிக்காரரு. உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் ஐயாராம்.
ஐயாராம். இப்போ மற்ற அல்வாவுக்கும் இங்கே உள்ள அல்வாவுக்கும் என்ன வித்தியாசம்?
இந்த டேஸ்ட்
ஏன் அப்படின்னா நீங்க அடிக்கடி அல்வா சாப்பிட்டு இருப்பீங்க, நாங்கள் இன்னைக்கு வரோம் சாப்பிட்றோம், இதோட நாங்கள் மறுபடியும் என்னைக்கு வருவோமோ தெரியாது. ஸோ மற்ற கடைக்கும் உள்ள அல்வாவுக்கும் இங்கே உள்ள அல்வாவுக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது? உங்களோட தனிப்பட்ட கருத்தை மட்டும் சொல்லுங்க.
இது வந்து பாரம்பரியமாக எல்லாருமே வந்து அந்த காலத்துலேருந்தே சாப்பிட்டுட்டு வர்றதுனால வந்து அந்த டேஸ்ட் வந்து எல்லாரோட ஒட்டி போயிட்டு இப்போ வந்து இப்போ இதே டேஸ்ட் தான் மற்ற இடத்துல கிடைக்குமானா இருக்குது.
ஆ
ஆனால் அதோட பேர், அந்த பேருக்கு வண்டி வந்து இந்த கடை வந்து இன்னை வரைக்கும் அந்த ஒரு இருட்டு கடை அப்படின்னாலே இங்கே தான். அந்த ஸ்பாட் வந்து இருட்டு கடைனாலே இங்கே தான். ஆனால் இதே டேஸ்ட்லேருந்து வேறு கடையில் இருக்குன்னா இருக்குது. கடையிலே வாங்கி பழகுனதுனால எல்லாருமே இங்கேயே வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ரைட், ஓகே. நம்ம உங்களோட கருத்து.
என் கருத்து இப்போதான் நான் அல்வா கடைக்கே வந்திருக்கிறேன். நான் கருத்து கந்தசாமி ஆகணும்னா மறுபடியும் சாப்பிடணும். மறுபடியும் சாப்பிட்டேன், நல்லா இருக்குது, டேஸ்ட் எல்லாம் அருமையாக இருந்தது. கூட்டமும் பயங்கரமா இருக்குது. டைம் வந்திருக்கனால நான் வாங்கி கொண்டே ஃபேமிலி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நிறைய பேர் இருட்டு கடை அல்வான்னு எங்க எங்களை மாதிரி எக்ஸைட்மெண்ட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு கொண்டே கொடுப்போம்.
ஆமா, இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்வான்றது சாப்பிட சாப்பிடலாம் தகட்டாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்லாம் சொன்னாங்கல்ல. எங்களுக்கு அப்படிலாம் தெரியல. அந்த இலையில கொடுத்தாங்க, அது சாப்பிட்டோன்னா போதுமானது. நீங்க இன்னொரு மறுபடியும் அல்வா வாங்கி நீங்க சாப்பிடணுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது, அது தகட்டிரும். ஆனா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, கால் மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வேணா சாப்பிடலாம். உண்மையிலேயே ரொம்ப தரமா இருக்கு. அந்த நெய் வாசனை இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. திருநெல்வேலி வந்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க, நெல்லையப்பர் கோவில் கோபுரத்துக்கு நேர ஆப்போசிட் காந்திமதி அம்மன் கோவிலும் இங்கதான் இருக்கு.
நெல்லைப்பெரு
கரெக்டா அந்த கோவில் பஜார் வருவாங்க, தரிசனத்தை பிடிப்பாங்க, அல்வா வாங்கிட்டு போயிடுவாங்க.
திருநெல்வேலிக்கு வந்தால்
திருப்பதிக்கு லட்டு மாதிரி திருநெல்வேலிக்கு அல்வா இல்லையா?
கண்டிப்பாங்க திருநெல்வேலிக்கு வாங்க, அல்வா சாப்பிட்டு போங்க.
ரைட்ண்ணா, ஓகேண்ணா, சந்தோஷம். ரைட்.
அதாவது ஊர்ல எல்லாருக்குமே அல்வா கொடுக்குறாரு பாருங்க.
<laughs>
ஆமாம், கண்டிப்பாக.
ஆமா, அல்வா வாங்கிட்டு போயிடலாமா?
கூட்டம், அதாவது நாங்கள் கூட்டம் குறையுது குறையுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், குறையவே இல்லை, ஏறிட்டே இருக்குது.
ஏறிக்கிட்டே இருக்கு. போ போற போக்கு பார்த்தா எங்களுக்கு அல்வா கிடைக்காது. அதனால நாங்கள் முதல்ல வாங்கிறோம்.
ஆமாம்,
ரைட், அல்வா கிடைச்சிருச்சு.
இருட்டுக்கடை அல்வா வாங்கிட்டோம்.
ஆமா, டோட்டலா வந்து நாங்க ஒரு நாலு அரை கிலோ வாங்கியிருக்கோம் சம்பக்கா.
இது நாலா நாலு கிலோ வாங்கியிருக்கேன்.
நாலா நாலு கிலோ வாங்கியிருக்கேன். ஆமா, இங்க இருக்கு பாருங்க, இப்படிதான் இருக்கும் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவோட கவரு.
அப்போ எட்டு அரை கிலோ.
பாருங்க, இதுல கூட சம்பக்கான் கடை பேர் போடல, இருட்டுக்கடை அல்வான்னு தான் வச்சிருக்காங்க.
அதான் அப்போ
இதான் பாக்கெட் இது. ஆனா அல்வா நல்லா சூடா இருக்கு, இப்பவும் சூடா இருக்கு.
ஒரு மாதத்துக்கு தாங்க, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
கண்டிப்பா திருநெல்வேலி வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்றத நாங்க டைரக்டா லொகேஷன்லயும் கொடுத்துறோம். மக்கள் ஏதாச்சும் திருநெல்வேலி வேற வேலை வந்தா கூட வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க.
இருட்டுக்கடை அல்வா சூப்பராக இருக்குது. இதை நினைக்கும் போதே ஒன்று தோணுது. காமெடி நடிகர் விவேக் கூட சொல்லுவார், இருட்டுக்கடை அல்வா பற்ற வச்சுட்டாங்க நெருப்பு, வாசம் வருது அப்படிம்பாரு.
ஆ,
அதே மாதிரி இதோட டேஸ்ட் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது.
பின்னாடி ஐயா ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஐயா, உங்களுக்கு வயசு என்னங்க ஐயாச்சு?
எனக்கு வயசு எழுபது.
எழுபது. நீங்க எந்த ஊருங்க ஐயா?
ஆ, இந்த ஊர் தான்.
இதே ஊர் தான்.
ஆ,
நீங்க எத்தனை வயசுல இருந்து இந்த அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து சாப்பிட்டேன்.
விவரம் தெரிஞ்சுல இருந்து. இப்போ இந்த கடை எவ்வளவு வருஷமாங்க ஐயா இருக்கு?
மூணு தலைமுறையாக இருக்குது.
நீங்க சின்ன வயசுல உங்களுக்கு அப்பாலாம் வாங்கி தந்திருப்பாங்கல்ல, கண்டிப்பா அடம் பிடிச்சி அல்வா வாங்கி தாங்கன்னு கேட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப என்ன அப்படியா?
கோயிலுக்கு வரும்போது வாங்கித்தான்
அப்ப எல்லாம் என்ன விலை இருந்துச்சுங்க?
ஆகும்.
ஞாபகம்ல
ஆமாம், பத்து ரூபாய்க்கு ஒரு கிலோ இருபது ரூபா முப்பது ரூபா வரை வாங்கியிருக்கேன்.
ஒரு கிலோ இருபது ரூபா முப்பது ரூபா. ரைட்.
இப்போ என்ன இப்போ என்ன விலைன்னு தெரியல.
எனக்கு ஒண்ணு சொல்லுங்க, நீங்க அந்த காலத்துல இங்க வந்து சாப்பிட்டுருக்கீங்களா சின்ன வயசுல?
ஆமாம் ஆமாம்.
அப்ப உள்ள சுவை இப்பவும் இருக்கா, எதுவும் மாறி இருக்கா?
இல்லை, எனக்கு மாறின மாதிரி தெரியல.
தெரியல. நீங்க ஒரே நேரத்துல அல்வா சாப்பிட்டீங்கன்னா எவ்வளவு சாப்பிடுவீங்க?
நான் கால் கிலோ சாப்பிடுவேன்.
கால் கிலோ சாப்பிடுவீங்களா? நம்மளோட பயங்கரமான ஆளா இருக்காரு.